ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ காலையில் இதுக்கு முன்னாடி சடல் வீடியோ பார்த்துருப்பீங்க. சடல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே ஒரு டூ தேர்ட்டி அது போல் ஆயிடுச்சு. ஸோ அதிலே பாதி பேர் வீட்டுக்கு போயிட்டோம், பாதி பேர் ஒர்க்குக்கு போயிட்டோம். ஸோ மறுபடியும் ரீஅசம்பிள் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு அது மாதிரி ஆகலாம் பார்த்தா சரி மறுபடியும் ரீஅசம்பிள் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரூப்பில் ஒரு மெசேஜ் போட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாலே கால் ஒரு நாலரை அது போல் வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதேமாரி ஒரு எல்லாருமே ஒரு நாலரை மணி அது போல் கோவில் கிளம்பி வந்துட்டோம். ஆனால் கோயிலுக்கு வந்து பார்க்குறோம், தேர்லாம் நல்லா தான் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உள்ளே பார்த்தா நம்ம இன்னும் முருகரை காணோம். எங்கடான்னு பார்த்தா இன்னும் கோவில்லேருந்தே கிளம்பலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஈஸியாக இருந்து உள்ளே போயிட்டு நம்மளே சாமி பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருந்தோம். பார்த்தா அதுக்கப்புறம் தூரத்துலேயே நம்ம அண்ணன் முருகர் வர ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்டார்டிங்லேயே சிங்கார மாலம் தான் வச்சுருந்தாங்க. இது பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. கேரளாலலாம் இது இந்த அளவுக்கு கூட்டமே இல்லாமலாம் இருக்காது. கேரளாலலாம் சரியான கூட்டம் இருக்கும் இந்த மாலத்துக்கு. ஸோ பின்னாடியே ட்ரம்ஸ் வச்சு ஒரு பக்கம் தெருக்கி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் வைக்கல அப்படின்னு நினச்சி உள்ளே போயிட்டு இருந்தோம். மறுபடியும் பார்த்தா ட்ரம்ஸ் வச்சு போட்டு பொழந்துட்டு இருந்தானுங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு வேட்டை இருக்குடான்னு நினச்சிங்கன்னா அப்படியே அதை கிராஸ் பண்ணி போயிட்டே இருந்தோம். சாமி கிட்ட வந்துடுச்சு. கிட்ட வந்தோடனே முருகரை பார்த்தோன்னே ஒரு மாதிரி மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர்லேருந்து சாமியை தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்வை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. பின்னாடி அந்த குடம்லாம் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் வேலு, ஒரு கையில் கொடி, அப்புறம் இந்த தனி மாதிரி ஒன்று வச்சுட்டு இருந்தார் முருகர். அது பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தேரில் வந்து இப்போ ஏற்றுவாங்க. மேலே ஏற்றி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் தேரை இழுப்பாங்க. எப்படியோ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ண அங்கேயே சுற்றிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அப்படியே கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துகிட்டு வேறு மாதிரி வைப் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஒரு வழியாக அங்கே தூக்குற வரைக்கும் அப்படியே அரோகரா அரோகரான்னு சத்தம் கேட்டுட்டு வெறித்தனம் கட்டிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் கீழே சாயிற மாதிரி வந்து அதுக்கப்புறம் பிடிச்சி உள்ள ஒரு ஒரு வழியாக கட்டிட்டாங்க. கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இழுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நாலரை மணி சொன்னாங்க. நாலரை மணி கிட்டத்தட்ட அஞ்சே கால் ஆயிடுச்சு இழுக்கிறதுக்கு. ஏன்னா சாமி அங்கேருந்து கிளம்புறதுக்கு தான் நாலரைன்னு சொன்னாங்க போல். ஸோ இங்கேருந்து ஒரு அஞ்சே கால் ஆயிடுச்சு இழுக்கிறதுக்கே. ஸோ அதுக்கப்புறம் நல்லா சுற்றிட்டு ஒரு சைட்டிங்கை போட்டு வந்து தேராண்ட நின்ட்டோம். ஸோ தேர் இழுக்கலாம் முடியாது, போய் தொட்டு கும்பிட்டு மட்டும் கிளம்பி நம்ம எங்கேயாச்சும் தூரமாக போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போட்டுட்டு இருந்தோம். ஸ்மோக் எஃபெக்ட்லாம் விட்டு வேறு மாதிரி பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆனால் இன்னும் ஒன்று ரொம்ப நேரம் அங்கே நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு, தேர் இழுக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா தேர் இழுக்கும் போது இங்கே நிறைய பேர் வந்து தீபாராதனை வாங்குவாங்க. ஸோ அதுக்காக லேட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் எம்எல்ஏலாம் வந்துருந்து மாலை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கும் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே நின்றுட்டு இருந்தோம், எப்படா கிளம்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கூட்டம் வர சரியான கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் தேருக்கு மட்டும் தேர்கிட்ட மட்டுமே இருப்பாங்க. அந்த அளவுக்கு சரியான கூட்டம். ஸோ நாங்கள் கேமரா வச்சுட்டே ஒரு பக்கம் பயந்துட்டே இருந்தோம், எவனாச்சும் உடச்சிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ ஹெவி கூட்டம் அப்படின்றதுனால மேபி நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல. ஸோ அதனால கிளம்பி தூரமாக போயிட்டோம். அந்த தேரோட வடத்தை மட்டும் தொட்டு கும்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். தேர் நாங்கள் தேர் பின்னாடியே போகவே இல்லை. ஸோ தேர் கிளம்புன ஸ்டார்ட் பண்ண உடனே நாங்கள் கிளம்பி கொஞ்சம் தூரமாக போயிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அந்த வடத்தை மட்டும் தொட்டு கும்பிட்டு அங்கே போயிட்டு ஒரு இந்த ரோட்டில் இந்த நடுவில் கட்டை இருக்கும்ல, ஸோ அங்கே போயிட்டு அது மேலே ஏறி நின்றுட்டு தேர் அப்படியே பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துக்கிட்டு அப்படியே சூப்பராக இருந்துச்சாங்க. வீடியோலாம் எடுத்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தோம். ஸோ கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் தெரிஞ்ச பசங்களாம் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு அங்கங்கே டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் அந்த டிஜேலாம் வச்சுருந்தாங்க முன்னாடி. அந்த இது இருக்குல்ல, இந்த ஒரு வேன் மாதிரி ஒன்று போகுது பாருங்க, அதில் டிஜேலாம் டிஜேவா என்னன்னு தெரில, இந்த ஷூட்டரில் இந்த பாப்பர்ஸ்லாம் வச்சு வெடிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு ஒரு ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்ப இந்த பாப்பர்ஸ்லாம் வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அங்கேயே நின்றுருந்தோம். ஏன்னா தேர் பொறுமையாக தானே வரும், அதனால் அங்கேயே ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக தேர் கிட்ட வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் சடலாக வந்து நம்ம சுற்றி சுற்றி வேறு என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத காமிக்கலாமா? இது தேர் கூடயே போகிறதுனால தேரில் என்னென்ன நிகழ்வுலாம் பார்க்க முடிஞ்சுது அப்படின்றத மட்டும்தான் கவர் பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கே பாதி பேர் இந்த க்ளோஸ்அப்பில் பாருங்கள், இந்த தேரை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கே அந்த பாதி பேர் அந்த பூவெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பூ பிடிச்சி இழுத்து அந்த பிச்சு போடுறதுனால வாங்கி கட்டிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் வேடிக்கையாக இருந்துச்சு. ஸோ அங்கேயே உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் போயிட்டு அந்த ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ரைட்டில் டேர்ன் ஆகும். ஸோ அந்த இடத்துலேயே நாங்கள் திரும்பி வந்துட்டோம். ஏன்னா அதுக்கு பின்னாடியே போனால் ரொம்ப லேட்டாகும். அது ரொம்ப தூரம் ரொம்ப தூரம் கொஞ்சம் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் தான் மறுபடியும் வளையணும். ஆனால் ரொம்ப லேட்டாகுமா. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம், அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் வளையிறதை மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். பின்னாடி அந்த ஜேசிபிலாம் போகுது. அதுக்கப்புறம் தேருக்கு பின்னாடியுமே ரெண்டு ரோப் இருந்துச்சு. ஸோ சேஃப்டிக்கு. எதனால் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல கட்டுப்பாட்டை மீறி போயிடுச்சு அப்படின்னா பின்னாடி லைட்டாக இழுத்து மூவ் பண்ணுறதுக்காக அந்த ரெண்டு கயிறு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பின்னாடி டிராக்டரும் போயிட்டு இருந்துச்சு. ஜேசிபி போனதுக்கு தேரில் ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்தால் ஸோ செக்யூர் பண்ணுறதுக்காக டிராக்டர் ஒரு பக்கம், ஸோ ஜேசிபி ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. இந்த திருவிழானாலே இந்த இந்த புல்லாங்குழல் அப்புறம் அந்த பொம்மைலாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அதுலேருந்து ஒரு ஷூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று எடுத்தோம். பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எடுத்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பி ஷார்ட்கட்டில் தேருக்கு முன்னாடியே வந்துட்டோம். சரி நாங்கள் மட்டும் தான் வரோம்னு பார்த்தா எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா இங்கே தனியாக ஒரு கும்பல் ஆட்டமே போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டிஜேலாம் வச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் எங்கள் கேங்கில் யாருமே ஆடலை. கிட்ட கொஞ்சம் இருட்டானால் தான் நாங்கள்லாம் ஆடுவோம். ஸோ நாங்கள் ஆடுறது யாருக்குமே தெரியாதுன்றதுனால கொஞ்சம் இருட்டானதுக்கப்புறம் ஆடிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே இருக்க நிகழ்வுகளை மட்டும் ஃபுட்டேஜ் வீடியோ கவரேஜ் எடுத்துகிட்டு வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். பசங்களாம் அந்த ஷூட்டர்லாம் வச்சு அந்த பாப்பர்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு பார்க்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 லைட்டாக இருட்ட ஆரம்பிச்சுது. ஸோ ஆடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இல்லை கொஞ்சம் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆடவே இல்லை. சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். சம்ஸ்லாம் அப்படி போட்டு கிழியாத குறை தான் போட்டு தெறிக்க விட்டுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பா ஸோ அதுக்கப்புறம் சிங்காரம் நான் அதை போய் சொன்னேன்ல, இந்த சிங் கேரளா மூலத்துக்கு கூட்டமே வரல அந்த அளவுக்கு. ஏன்னா இது கேரளாவில் தான் சரியான ஃபேமஸ் இந்த மூலம். ஆனால் அங்கெல்லாம் சரியான கூட்டம் இருக்கும் சுற்றி. இது நிறைய பேருக்கு இந்த கேரளா மூலத்தை பற்றி தெரியாது. இந்த கேரளா மூலம் ஆட வச்சு பின்னாடி பெண்கள்லாம் சுற்றி வட்டமாக விட்டு ஒரு மாதிரி கையில் அந்த குச்சிலாம் வச்சுன்னு ஆடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்து வந்தேன். அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. அது மட்டும் தனியாக ஒரு மாதிரி அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. நல்லா தான் அடிச்சாங்க, அதில் எந்த குறையும் இல்லை. ஸோ இன்னும் வைப் பண்ணுறதுக்கு சுற்றி பசங்களாம் இருந்துருந்தாங்கன்னா ஸோ இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அது ஒன்று மிஸ் பண்ணிட்டாங்க பசங்க. ஸோ அதுக்கப்புறம் இருட்டாயிடுச்சு. ஒரு ஆட்டத்தை ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடி ஆகிட்டோம்.
ஆனால் தேர் இன்னும் வரவே இல்லை. நாங்கள் அப்படியே பசங்க மட்டும் முன்னாடி வந்துட்டே இருந்தோம். ஏதாச்சும் ஒரு நல்ல பாட்டு போடுவோம் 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 போடுவோம்னு சொல்லிட்டு ஸோ ரோட்லேயே நின்றுட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் பசங்க ஒரு பக்கம் வைப் வைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. ஸோ நான் கடைசி வரைக்கும் ஆடல. ஸோ பசங்க மட்டும் நல்லா வைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து தேர் வந்து ஈஸியாக தொட்டோடனே அந்த தேருக்கு மேலே ஒரு கலசம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் ஸ்டார்டிங்கில் அதை காட்டாமல் விட்டேன். ஸோ அது வந்து ஃபயர் ஆகி ஒரு மாதிரி சுத்தக்குள்ளே சூப்பராக இருந்துச்சு பார்க்க. அந்த சங்கு சக்கரம் சுற்றும்ல, ஸோ அதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க தேருக்கு மேலே. ஸோ அது பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டதுக்கப்புறம் அதை பார்த்ததுக்கப்புறம் முடிஞ்சு. ஏன்னா தேர் சுற்றி வந்துருச்சு. ஈஸியாக மறுபடியும் ஈஸியாக வந்த இடத்துக்கே வந்ததுக்கப்புறம் எங்கள் பசங்க வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க இருட்டில். வரானுங்க பாருங்க, இது ஃபுல்லாக நம்ம பசங்க தான். ஸோ இவனுங்க ஒரு பக்கம் ஆடிட்டு இருந்தாங்க, நான் ஒரு பக்கம் வீடியோ கவர் எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ அடுத்த நிகழ்வு எப்போன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பிளான் இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய், டாட்டா.